ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரியாழ்வார் திருமொழி மூன்றாம் பத்து இரண்டாம் திருமொழி பத்தாவது பாசுரம், பலஸ்ருதி பாசுரம். எனக்கு என்றும் இனியானை என் மணிவண்ணனை கன்றின் பின் போக்கினேன் என்று அசோதை கழறிய பொந்திகழ் மாடப் புதுவையர் கோன் பட்டன் சொல் இன்சொ இந்தமிழ் மாலைகள் வல்லவர்க்கு இடர் இல்லையே. என்றும் எனக்கு இனியானை என் மணிவண்ணனை கன்றின் பின் போக்கினேன் என்று அசோதை கழறிய பொந்திகழ் மாடப் புதுவையர்கோன் பட்டன் சொல் இந்தமிழ் மாலைகள் வல்லவர்க்கு இடர் இல்லையே. என்றும் எனக்கு இனியானை, எப்பொழுதும் எனக்கு தாயான எனக்கு இனிமையாக இருப்பவனை, என் மணிவண்ணனை என்னுடைய நீலமணி போன்ற நிறத்தை உடைய பெருமானை, கன்றின் பின் போக்கினேன், கன்றின் பின் அவைகளை மேய்க்க அனுப்பினேனே என்று அசோதை கழறிய என்ன அன்று அசோதை வருத்தப்பட்டு கூறிய அப்படின்னு புரிஞ்சுக்கணும். என்றும் எனக்கு இனியானை என் மணி வண்ணனை கன்றின் பின் போக்கினேன் என்று யசோதை கழறிய மிகுந்த வருத்தத்தோடு கூறிய சொல், மூணாவது வரியில் கடைசி வார்த்தை சொல், கூறிய அந்த வார்த்தைகளை அப்படின்னு புரிஞ்சுக்கலாமா என்று சொன்ன அந்த வார்த்தைகளை பொந்திகள் மாட புதுவையர்கோன் பட்டன், பொந்திகள் மாட பொன்னால் செய்யப்பட்டன்னு புரிஞ்சுக்கலாம். அப்படிப்பட்ட மாடங்கள் உடைய புதுவையர்கோன் வில்லிபுத்தூர் கோனான பெரியா பட்டன் பெரியாழ்வாரின் இன் தமிழ் மாலைகள் இனிய தமிழ் பாசுரங்களை வல்லவர்க்கு இடரில்லையே, அவர்களுக்கு துன்பம் ஏதும் இல்லை. அதாவது எசோ என்று அசோதை கழறிய, கழறியன்னா வருத்தத்தோடு கூறிய சொல், அந்த வார்த்தைகளை பொன்திகழ் மாட புதுவையர்கோன் பட்டன், அதாவது பெரியாழ்வாருடைய இந்தமிழ் மாலை, அவர் அருளி செய்த இந்தமிழ் மாலைகள் வல்லவர்க்கு துன்பம் ஏதுமில்லை அப்படின்னு முடிக்கிறார் இந்த பதிகத்தை. அவசரம் படிக்கலாம்னு நினைக்கிறேன். என்றும் எனக்கு இனியானை என் மணிவண்ணனை கன்றின் பின் போக்கினேன் என்று அசோதை கழறிய பொந்திகழ் மாடப் புதுவையர்கோன் பட்டன் சொல் இன்தமிழ் மாலைகள் வல்லவர்க்கு இடர் இல்லையே. ஸ்ரீமதே ராமானுஜாய நம.